சென்னையில் பரபரப்பு. ராட்டினத்தில் சிக்கியவர்கள். இப்பொழுது கோடை விடுமுறை என்பதால் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. எனவே மக்கள் சுற்றுலா தலங்கள், பொழுதுபோக்கு மையங்களில் குவிந்து வருகிறார்கள். சென்னை ஈசிஆர் சாலையில் உள்ள விஜிபி பொழுதுபோக்கு மையத்திற்கு இன்று மக்கள் பொழுதை கழிப்பதற்காக வந்திருந்தார்கள். அங்கிருந்த ராட்டினத்தில் ஏறியவர்களுக்கு காத்திருந்தது அதிர்ச்சி. முப்பது பேர் அமர்ந்தவுடன் சுழன்ற இந்த ராட்டினம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அந்தரத்தில் நின்றதால் அதில் இருந்தவர்கள் அந்தரத்தில் சிக்கி தவித்தனர்.
மணி ஆறே கால் மணிக்கு ஜாம் ஆச்சு அந்த மிஷின். ஆ, இப்ப டைம் என்ன பாருங்க, டைம் என்ன?
மூணு மணி நேரம் ஆகுது.
மூணு மணி நேரம் குழந்தைங்க, லேடிஸ் எல்லாம் இருக்கிறாங்கங்க. இருக்காங்க இவங்க.
முன்னாடி உள்ள ரயில்ல ஆபரேட்டருக்கு தெரியாதா சார்?
ஆ,
அது அடுத்த ட்ரிப் ஏத்தணுமா ஏத்தக்கூடாதான்னு சொல்லிட்டு இதோட இவ்வளவு நேரம் ஓடி
என்னதான் இது நடக்குது இங்க? ஏன் ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் இல்லாத என்ன கொண்டு வரணும்னு அப்பவே தெரியாது. இவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருக்கு ஆண்டி, இவ்வளவு நடந்தது. இதுக்கான இன்சார்ஜ் எங்க போனா?
யாருமே வரலையே சார்.
யார் இங்க?
யார் சார் இங்க?
ஆ? ஒரு ஆள் வரல. ஃபுல்லா பப்ளிக், போலீஸ், ஃபயர் சர்வீஸ் தான் நிக்கிறோமே தவிர இதுக்கான இன்சார்ஜ் எங்க போனாங்க?
விஜிபி நிர்வாகத்தார் எவ்வளவு முயன்றும் ராட்டினத்தை சரி செய்ய முடியாததால் கீழே இறங்க முடியாத நிலையில் இவர்கள் இரண்டு மணி நேரமாக பரிதவித்தனர். வேறு வழியின்றி இதில் வேலை பார்த்த அனைவரும் எஸ்கேப் ஆகிவிட்டார்கள். உடனடியாக காவல்துறையினரும் தீயணைப்பு துறையினரும் ராட்டினத்தில் சிக்கியவர்களை மீட்டெடுத்தார்கள். முதலாவதாக இதில் சிக்கியவர்களுக்கு தண்ணீர் மற்றும் பிஸ்கட் பாக்கெட் கொடுக்கப்பட்டது. பின்னர் பின்னர் ராட்டினத்தில் சிக்கியவர்களை மொபைல் கிரேன் மூலமாக காவல்துறையினரும் தீயணைப்பு துறையினரும் மீட்டெடுத்தார். இந்த சம்பவத்தில் ராட்டினத்தில் சிக்கியவர்கள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகினார்கள். அவர்கள் மிகுந்த அச்சத்துடன் காணப்பட்டார்கள். நூத்தி அறுபது அடி உயரத்தில் ரெண்டு மணி நேரத்திற்கு மேலாக ராட்டினத்தில் இருந்தால் யாருக்குத்தான் அச்சம் வராது?
ஒரு ஆள் ஆறு தப்பிச்சு போனான். செக்யூரிட்டியோட வண்டியில தப்பிச்சு போனான். நான் அப்பவே பார்த்து சொன்னேன், இவங்க யாருமே கேட்கல.
இந்த பையன் எவ்வளவு நேரம் ஆச்சு தெரியுமா?
போயிட்டு வந்தாங்க வந்து.
அழுது அழுது இந்த பையனுக்கு வீசிங் வந்துச்சு. என்னங்க இது நடக்குது?
நான் அப்பவே நான் சொன்னேன், அவன் வண்டி எத்தனை செக்யூரிட்டி கூட ஓடி போறான்னு. யாருமே கண்டுக்கல.
எல்லாம் ஓடி ஒளிஞ்சிட்டானுங்க, எல்லாரும் ஓடி ஒளிஞ்சிட்டானுங்க. இதெல்லாம் சரியே கிடையாது.
எல்லாம் கரையா போச்சு.
ஆறரை மணி ஆறரை மணிக்கு வர வேண்டியவங்க எட்டே முக்காலுக்கு வந்திருக்கீங்க. எல்லாமே சூப்பர், அப்ரிஷியேட். எல்லாருக்கும் கிளாப் தான். உங்க எல்லாருக்குமே பெரிய கிளாப் தான்.
அங்க எல்லாம் மாட்டி துவச்சுனுக்குறாங்க, நீ மட்டும் கூலா உட்காந்துனுக்குறல.
வாடா, நீ வரலன்னு வச்சுக்கோ, இங்க இருக்கிற எல்லாத்தையும் உதைச்சு நானே நொறுக்க வேண்டாம். உன்னை எப்படியாவது கண்டுபிடிச்சு கொலையாச்சும் பண்ணுவேன்டா. செத்தே போனா கூட பரவாயில்ல. எங்க அம்மா என்ன விளையாட்டு மாதிரி தெரிஞ்சா? அந்த கண்ட்ரோலுக்கே தெரியும். விளையாட்டு மாதிரி சுத்தா
காசை புடுங்கிறது மட்டும்தான் உன் வேலை போல. இதெல்லாம் வந்து பார்க்க மாட்டேன்.
கண்ட்ரோல் மாதிரி அவன் என்ன பொம்மை நினைச்சு சுத்தின்னு இருக்கான். நான் அப்பவே சொன்னேன் வேணாம் வேணாம்.
உயிர் இருக்குது, அதை பத்தி கவலைப்படாம ஓடுனுக்குற. டேய், உனக்கு கையில மாட்டின.